2025ஆம் ஆண்டுக்கான IPL சீசனின் மெகா ஏலத்தின் போது ரோஹித் சர்மாவுக்கு 50 கோடியெல்லாம் கொடுக்க முடியாது என்ற மனநிலைக்கு IPL அணிகள் மாறிவிட்டமைக்கு BCCI அறிவித்த விதிகளே காரணம் என்று கூறப்படுகிறது. IPL ஏலத்திற்கான ஒட்டுமொத்த செலவு தொகை 140 கோடியாக இருக்கும் என IPL அணிகள் எதிர்பார்த்தன. ஆனால் BCCI அதிகபட்சமாக வீரர்களுக்காக 120 கோடியை மட்டுமே சம்பளமாக கொடுக்க முடியும் என அறிவித்திருக்கிறது. மேலும் ஒரு அணி 6 வீரர்களை தக்க வைத்துக் கொள்ளலாம் எனவும் அறிவித்திருக்கிறது BCCI. 6 வீரர்களையும் தக்க வைக்க 79 கோடியை ஒரு அணி செலவு செய்ய வேண்டும். அதாவது ஒவ்வொரு அணிக்குமான 120 கோடி செலவு தொகையில் 79 கோடியை 6 வீரர்களை தக்க வைக்க மட்டுமே ஒரு அணி செலவு செய்ய வேண்டி இருக்கும். அதனால் எந்த அணியும் 6 வீரர்களை தக்க வைக்காது என தெரிகிறது. அதே சமயம் ஒவ்வொரு அணியும் தங்களின் முக்கியமான 1 அல்லது 2 வீரர்களை தக்க வைக்க வேண்டிய கட்டாயம் உள்ளது. அப்படி ஒரு அணி 2 வீரர்களை மட்டுமே தக்க வைத்தால் முதல் வீரருக்கு 18 கோடியும் இரண்டாவது வீரருக்கு 14 கோடியும் வழங்க வேண்டி வரும். அதன் மூலம் மொத்தமாக 32 கோடியை 2 வீரர்களுக்கு மட்டுமே செலவு செய்ய வேண்டி இருக்கும். அதன் பின்பு ரோஹித் சர்மாவுக்காக 50 கோடியை ஏலத்தில் கேட்பது என்பது நடக்காத விஷயம். லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் மற்றும் பஞ்சாப் கிங்ஸ் ஆகிய 2 அணிகளும் தான் ரோஹித் சர்மாவை IPL mega ஏலத்தில் வாங்கி தங்கள் அணியின் கேப்டனாக நியமித்துக் கொள்ளலாம் என்ற கனவில் இருந்தன. இந்த 2 அணிகள் தான் ரோஹித் சர்மாவுக்காக IPL ஏலத்தில் 50 கோடி வரை கேட்க தயாராகி இருந்தன. ஆனால் தற்போது IPL mega ஏல விதிகளால் இந்த அணிகள் அந்த முடிவில் இருந்து பின்வாங்கியுள்ளன. இதனால் அவருக்கான ஏலத்தொகை என்பது 50 கோடியை எட்ட வாய்ப்பு இல்லை. இந்த நிலையில் ரோஹித் சர்மாவை மும்பை இந்தியன்ஸ் அணி விடுவிக்குமா அல்லது அவர் ஏலத்தில் பங்கேற்பாரா என்பது சந்தேகமாகவே உள்ளது.
உலக நடப்புகளை உடனுக்குடன் அறிந்திட news21 தமிழோடு இணைந்திருங்கள்.